செண்பகத்தோப்பு அணைக்கு நீர்வரத்து அதிகரித்துள்ளதால் பாதுகாப்பு கருதி அணையிலிருந்து 1000 கனஅடி நீர் வெளியேற்றப்பட்டு வருகிறது. இது குறித்த கூடுதல் தகவல்களை செய்தியாளர் பிரகாஷிடம் கேட்கலாம். பிரகாஷ், இது பற்றிய முழுமையான விவரங்கள் என்ன சொல்லுங்க?
நிச்சயமாக யுவராணி, திருவண்ணாமலை மாவட்டம் ஜவ்வாது மலை கிராமப்புறங்களில் உள்ள படவேடு, கண்ணமங்கலம், அம்மாபாளையம் உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளிலும் ஜவ்வாது மலை உள்ளிட்ட மலை கிராமங்களில் நேற்று இரவு முழுவதும் தொடர்ந்து விடிய விடிய கனமழை கொட்டி தீர்த்தது. தொடர் கனமழையால் ஜவ்வாது மலை அடிவாரத்தில் உள்ள படவேடு செண்பகத்தோப்பு அணைக்கு நீர்வரத்து அதிகரித்து காணப்பட்டது. அணைக்கு தொடர்ந்து 1000 கன அடி நீர் வந்து கொண்டிருந்ததால் 62 அடி உயரம் கொண்ட அணையில் தற்போது 52 அடி நீர் நிரம்பி கடல் போல் காட்சியளித்து வருகிறது. தொடர்ந்து அணைக்கு நீர்வரத்து அதிகரித்துக் கொண்டே இருப்பதால் அணையின் பாதுகாப்பு கருதி போலூர் பொதுப்பணி மற்றும் நீர்வளத்துறை அதிகாரிகள் அணையில் இருந்து இரவு நேரத்தில் 1000 கனஅடி நீர் திறக்கப்பட்டது. மேலும் தொடர்ந்து அணைக்கு நீர் வரத்து தொடர்ந்து அதிகரித்தே வருவதால் அணையிலிருந்து நீர் வெளியேற்றப்பட்டு வருவதால் அணையில் இருந்து திறக்கப்பட்ட நீரானது கமண்டல நாகநதி ஆற்றில் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டுள்ளது. இதனால் படவேடு, சந்தவாசல், வெள்ளூர், குன்னத்தூர், ஆரணி, எஸ்வி நகரம், மாமண்டூர் ஆகிய பகுதிகளில் தற்போது கமண்டல நாகநதி ஆற்றில் காட்டாறு வெள்ளம் பாய்ந்தோடி வருகிறது. தற்போது இரண்டு கரைகளையும் தொட்டுக்கொண்டு ஓடும் இந்த காட்டாறு வெள்ளத்தில் அணையிலிருந்து வெளியேற்றப்பட்ட நீரானது தொடர்ந்து அதிகரித்து வருவதால் தொடர்ந்து ஆற்றின் கரைகளில் வசிக்கும் பொதுமக்கள் பாதுகாப்பான இடங்களில் தங்குமாறு மாவட்ட ஆட்சியர் மற்றும் பொதுப்பணித்துறை அதிகாரிகள் அறிவித்துள்ளனர். மேலும் தற்போது அணையிலிருந்து வெளியேற்றப்படும் நீரானது ஆரணி, போலூர், சேத்துப்பட்டு, செய்யாறு உள்ளிட்ட பகுதியில் உள்ள 33 கிராம ஏரிகள் நிரம்புவதுடன் 8350 ஏக்கர் விவசாய நிலங்கள் பாசன வசதி பெறும் என்பதால் திருவண்ணாமலை மாவட்ட பகுதியில் உள்ள விவசாயிகள் மகிழ்ச்சியில் உள்ளனர். தொடர்ந்து கமண்டல நாகநதி ஆற்றில் காட்டாறு வெள்ளம் பாய்ந்தோடி வருவதால் ஆற்றின் அழகை தற்போது பகுதி மக்கள் கண்டு ரசித்து வருகின்றனர். யுவராணி.
விவரங்களுக்கு நன்றி பிரகாஷ்.